ஆண்டவர் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நான்காம் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை காலை பொழுதில் அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியின் வாயில் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாம் இந்த நாள் முழுவதும் அவருடைய கிருபையினால் நம்மை தாங்கி நடத்துவாராக. இந்த நாளுடைய தியானத்தை ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
இயேசு அதை அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனைப்பண்ணுகிறதென்ன?
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பரிசேயர் சதுசேயருடைய ஸ்தோத்திரம் புளித்த மாவை குறித்து சொன்னால் இவங்க எடுத்த வேறு ஏதோ ஒன்று நினைக்கிறாங்க, யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் தீர்க்கதரிசியில் ஒருத்தர் சொன்னால், யோசனை கெட்ட ஜாதி அப்படின்னா கெட்ட யோசனை பண்ணு. எதை சொன்னால் பேரவனை யோசனை பண்ணிகிட்டு இருப்பான். ஸ்தோத்திரம். அதனால் மற்றவர்களை குறித்து நம்ம தேவையில்லாமல், ஆண்டவரை குறித்து குறிப்பாக தேவையில்லாமல் நம்ம என்னட்டான் அதை நம்ம கவனமாக இருக்கும். தேவனை குறித்த யோசனை கரெக்டாக இருக்கணும். நம்ம என்ன யோசனை பண்ணுகிறோம் என்பதை அவர் அறிந்திருக்கிறார் இல்லையா? இப்போ நீங்கள் இந்த அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியை கேட்டு என்னை யார் எனக்கு உதவி செய்வா, எனக்கு யார் என்னை விடுவிப்பார், யார் என்னை தூக்கி விடுவாங்க, யார் என்னை தேற்றுவார்கள், யார் என்னை என்னுடைய உயர்வுக்கு உதவி செய்வார்கள், இப்படி பல கேள்வியோடு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டுட்ருக்கலாம். உங்களுடைய யோசனையை அறிந்திருக்கிற ஆண்டவராக இயேசு இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிறார். அவர் நம்முடைய சிந்தையை அறிந்தவர், அவருடைய யோசனையை அறிந்திருக்கிறவர். சோத்திரம். நம்முடைய எண்ணங்களை அறிந்த தேவன். ஒன்றுக்கு கவலைப்படாங்க. அவர் நம்மை தேடி வந்து நமக்கு உதவி செய்கிறவர். நம்முடைய யோசனையை அறிந்து அவர் செயல்படுகிற தேவனாக இருக்கு. என்னை சிந்திக்கிறோம் அப்படின்னு அவருக்கு தெரியும். லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் பாருங்கள், ஒரே ஒரு வாலிப பையன் அவனை பறி கொடுத்து வருகிறார். லூக்கா ஏழு பன்னெண்டை வாசிக்கிறப்போ
அவன் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான்.
பாருங்க, வெகு திரளான ஜன ஊரார், நல்ல குடும்பம் போல பண்ணான். அவனுக்கு அப்பா இருந்தால் விதவை, ஒரே ஒரு பையன் தான், வாலிப பையன் மரித்து போனான். திரள் கூட்டங்கள். ஆனால் அவளுக்குள்ள ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கு. எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆதரவு அவன் தான், எனக்கு இருந்த ஒரே ஒரு சந்தோஷம் அவன் தான், எனக்கு ஒரே எல்லாமே அவன் தான். அந்த மகனும் போயிட்டானே, கட்டின கணவன் தான் மரித்து போனான் என்று நினைத்தால் கொடுத்த அந்த பிள்ளை கூட மரித்து போனானே அப்படிங்கிறதான யோசனை, எண்ணம், யார் எனக்கு உதவி செய்வார், யார் என்னை தேற்றுவார் அப்படிங்கிறதான ஒரு சிந்தனை அவர்களுக்குள்ளாக ஓடினது. மற்றவர் அந்த யோசனை அறிந்தார்களோ இல்லையே, ஆண்டவர் மற்றவெல்லாம் நினைக்கிறாங்க, ஐயோ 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 இப்படி சம்பவிச்சுட்டே அப்படின்னு ஊராரெல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் இயேசு போய் அதை அவருடைய யோசனை அறிந்த தேவன் அல்லவா, அவருக்கு முன்பாக சகலமும் வெளியரங்கமும் நிர்வாணமாக இருக்கிறபடினால் அவர் போய் நிறுத்த சொல்லி பாடையை தொட்டு வாலிபனை உயிரோடு எழுப்பி அவனுடைய தாயின் கையில் கொடுத்து, நீ சந்தோஷமாக போமா. பாருங்க, அவருடைய யோசனை, எனக்கு எனக்கு யார் என் மகனை தருவான்னு அவன் யோசனை பண்ணியிருக்கிறான். இயேசு போய் நின்று ஒரு அற்புதத்தை செய்து கொடுத்தார். லூக்கா அஞ்சாம் அதிகாரத்தில் பாருங்கள், ஒரு மீன் கிடைக்கல, அவன் வலை வீசிட்டு இருக்கான். ஆண்டவர் சொல்லி நீ ஆழத்தில் கொண்டு போய் போன. அவனுடைய யோசனை ஒன்றும் கிடைக்கலையே, இந்த கண்மலத்தை நிகழ்ச்சி நீங்கள் ஒன்றும் இல்லையே, வேலை கிடைக்கலையே, குழந்தை பாக்கி கிடைக்கலையே, கல்யாண பாக்கியம் கிடைக்கலையே, இல்லை அப்படி நினைக்கிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்து பேதுருவுக்கு இரண்டு படகு நிரம்ப கொடுத்த தேவன் உடைய வாழ்க்கையில் சகல ஆசீர்வாதங்களை கொடுத்து நடத்துவார். உங்களுடைய யோசனையை மாற்றிக்கிடுங்க. ஆண்டவர் சமூகம் உங்களுடைய சிந்தனையை வையுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நல்ல பிதாவே, எங்கள் யோசனை அறிந்திருக்கிற தெய்வம் நீரப்பா. இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்க தம்முடைய பிள்ளை என்ன யோசனையோடு யார் எனக்கு உதவி செய்வார் என்று கலக்கத்தோடு கேட்டுக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு உதவி செய்து அவருடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இழந்து போகிற எல்லா ஆசீர்வாதங்களும் கொடுக்க போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசுவின் நிமித்த ஜெபங்களே எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலத்தை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.